12வது உலகத் தமிழர் பொருளாதார மாநாடு குறித்த கலந்தாலோசனை சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் ராஜன் நடராஜன் மற்றும் அமெரிக்கா இந்தியா சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கவுன்சில் தலைவர் மற்றும் நிர்வாக அலுவலரான எலிஷா பி புலிவர்த்தி ஆகியோருக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. சென்னை கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் இந்த பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பின் தலைவர் VRS Sampath, விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் ராஜன் நடராஜன் மற்றும் SRM குழும தலைவர் பாரிவேந்தர், மலேசியாவுக்கான இந்திய துணை தூதர் சுபாஷினி நாராயணன், தொழிலதிபர் VGP சந்தோஷம், லீ ராயல் மெரிடியன் அதிபர் பெரியசாமி, திமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான TKS Elangovan, அயலகத்துறை ஆணையர் வள்ளலார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பாரிவேந்தர், இது போன்ற அமைப்புகள் நமது பெருமையை உணர்த்துவதற்காகவும் தமிழில் ஒற்றுமை உணர்த்துவதற்காகவும் பயன்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அமைப்பின் தலைவர் VRS Sampath, விழா ஏற்பாட்டுக்குழு தலைவர் ராஜன் நடராஜன் மற்றும் அமெரிக்க இந்திய சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கவுன்சில் தலைவர் மற்றும் நிர்வாக அலுவலரான எலிஷா பி புலிவர்த்தி ஆகியோரும் உரையாற்றினர்.
And the Tamil Nadu contribution is amazing contribution, not only for GDP, industrial growth, and agriculture, education, many other sectors. If not Tamil Nadu, India cannot progress in GDP, my friends. Dr. Sampath has contributed to the not only Tamil people around the global, but even others.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்பின் தலைவர் VRS Sampath மற்றும் டாக்டர் ராஜன் நடராஜன் ஆகியோர் தமிழ்நாடு இல்லத்தை வாஷிங்டன் நகரில் திறக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
உலகத்தில் 100 இடங்களில் தமிழ்நாடு இல்லங்கள் தொடங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். முதல் இல்லத்தை, உலகளாவிய தமிழ்நாடு இல்லத்தை முதல் இல்லத்தை வாஷிங்டனில் 10 ஏக்கர் நிலப்பரப்பில் தொடங்குவதற்கான பணிகளை தொடங்கியுள்ள பெருமை மிக்கவர் டாக்டர் ராஜன் நடராஜன் அவர்கள். விரைவில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெறும். அதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தை உடைய வாழ்த்துக்களும், தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அவர் நேரில் வந்தோ அல்லது அவர் ஆன்லைன்லையோ அது தொடங்கி வச்சோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன் திரு ராஜ நடராஜன் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் பேசுவார்.
இன்னோவேட்டர்ஸ் எப்படி they can become an entrepreneur, அதுக்கு தேவையான ஒரு நெட்வொர்க் பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏற்கனவே பிஸ்னஸ், ஸ்மால் பிஸ்னஸ் வச்சுருக்கவங்க எப்படி they can scale up, அதுலேருந்து ஸ்கேல் அப்லேருந்து எப்படி அதுக்கடுத்து லார்ஜ் கம்பெனியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம் தான் பண்ணோம். நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக கண்ட்ரி டு கண்ட்ரி, ஒரு ஸ்டேட் டு ஸ்டேட்டு அந்த மாதிரி ஆன ஃபோக்கஸ் இல்லை கான்ஃபரன்ஸ். இது ஒரு மோட்டிவேஷனல் கான்ஃபரன்ஸு, மெயினாக வந்து நெட்வொர்க்கிங் கான்ஃபரன்ஸ்.